ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் டைம்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 14th அன்னைக்கு வருது. 13ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ இன்னொரு 3 டேஸ் தான் வந்து டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். சரிங்களா? தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பழைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. இல்லை இதில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான விளக்கம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் வந்து கொடுக்கலாம். இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம இன்றைக்கி செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் டைம் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் மனசில் என்ன நினச்சிருக்கீங்களோ அதை சீக்கிரம் வந்து அடையறக்கான ஒரு ஈஸி டெக்னிக்குன்னு சொல்லலாம். இது பல பேர்த்துக்கு ஒரு இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் வந்து கொடுத்த ஒரு விஷயம். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் சிஸ்டர், வணக்கம். என் பேர் காயத்ரி. நான் இங்கே செகந்திராபாத்லேருந்து பேசுகிறேன் உங்ககிட்ட. நான் VarahiAmman, நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து நான் 2 டைமும் Navamooligai யாகத்துக்கு பேர் கொடுத்து நான் வீடு கூட கட்டிட்டேன் சிஸ்டர். ரொம்ப thanks sister. அதுக்கப்புறம் இப்போ நான் கவர்மெண்ட் ஜாப்புக்கு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. நான் 13ஆம் தேதி இன்டர்வியூ போகணும். அந்த இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆகணும் சிஸ்டர். எனக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணுங்கள்.
நன்றி சகோதரி. இவங்க வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்க ஒரு சகோதரி தான். ஃபஸ்ட்டு வந்து அவங்க வீட்டு பிரச்சனை வந்து ரொம்ப இழுபறியாக இருந்துச்சு, வீடு கட்டி முடிக்காமல். ஸோ அதுக்காக வேண்டி பண்ணாங்க, அது சக்ஸஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது கவர்மெண்ட் ஜாபுக்காக வேண்டி பண்ணாங்க, அதுவும் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிறக்காக வேண்டி அவங்க மறுபடியும் பண்ணுறதுக்காக வேண்டி நம்மகிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணுன்றக்காக வேண்டி எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகி அன்னையோட முகம் தீப ஒளியில் எப்படி தெரியுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. இது பாருங்கள், இது வந்து இந்த குபேர விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து தீபம் வச்சுருக்காங்க. இந்த குபேர விளக்கு இதில் தான் வந்துட்டு வராகி அன்னையோட முகம் மாதிரி வந்து எனக்கு தெரியுது சிஸ்டர்னு சொல்லிட்டு அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. நானும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தேன். ரெண்டு கண்ணு அந்த வாய் மாதிரி வந்து சின்னதாக வந்து தெரியுது. நான் இன்னும் கொஞ்சம் கூட நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அது பார்க்கும்போது உங்களுக்கே வந்து தெளிவாக தெரியும் அம்மாவோட முகம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், இந்த தீப ஒளிக்குள்ளே தான் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டு கண்ணு அந்த வாயெல்லாம் ஒயிட் கலரில் இருக்க மாதிரி வந்து தெரிஞ்சிருக்கு. பார்த்துட்டு இருக்க உங்கள் கண்களுக்கும் இது வராகி அன்னையோட முகம்தான் அப்படிங்கிறது ஃபீல் ஆச்சுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். சில சகோதரிகள் வந்து கேட்குறீங்க, மிராக்கிள் வந்து எதில் ஷேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. புதுசாக வரவங்களுக்கு அது தெரியறதில்ல, பட் தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த நம்பரில் தான் நீங்கள் மிராக்கிள் ஷேர் பண்ணுறதுனாலும் இதே நம்பரில் வந்து நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? சக்ஸஸ் ஸ்டோரி சொல்கிறவங்களும் இதே நம்பரில் தான் சொல்லுவாங்க. அதாவது Navamooligai கொடுத்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதையும் இதே நம்பரில் தான் சொல்லுவாங்க. அதுவும் 2-3 சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, இதிலே தான் கொடுக்கணும். மிராக்கிள் ஷேர் பண்ணுறனாலும் நீங்கள் இதிலே தான் கொடுக்கலாம். சரிங்களா? வேறு நம்பர்லாம் தனிப்பட்ட நம்பர்லாம் எதுவும் இதே நம்பர் தான். ஸோ அதை நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி நம்ம செய்ய போகிற அந்த விஷயத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
இது செய்யறதுக்கான டைமிங்ஸ் வந்து எப்பப்போ செய்யணும்னா, இது செய்கிறவங்க இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா சனிக்கிழமையே நீங்கள் செய்யலாம். அப்படி சனிக்கிழமை செய்ய விட்டவங்க நீங்கள் புதன்கிழமை செய்யலாம், வெள்ளிக்கிழமை செய்யலாம், அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமை, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா டைமிங் வந்துட்டு உங்களுக்கு எப்போ செய்யணும்னா, காலையில் நேரம் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் 4 மணி, அதாவது பிரம்ம முகூர்த்தம் 4 மணிலேருந்து 7 மணி வரை, அந்த 4 to 7 அந்த டைம் முடியறக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் நேரம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா. இல்லை ஈவினிங் நேரம் நீங்கள் செய்கிறீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ இன்றைக்கி பார்க்குறீங்க, இன்றைக்கி ஈவினிங் நீங்கள் செய்கிறான்னு நினச்சிங்கன்னா 6 மணிக்கு மேலே, ஈவினிங் 6 மணிக்கு மேலே ராத்திரி 11 மணிக்குள்ளே அந்த இன்பிட்வீன் கேப்பில் நீங்கள் பண்ணிடலாம். ஸோ இதுதான் டைமிங்ஸ். நான் சொன்ன அந்த கிழமைகளை நீங்கள் எப்போ பண்ணுறனாலும் இந்த டைமிங் ஏதாவது நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நமக்கு தேவையான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பர், ஒரு பென் ஒன்று எடுத்துக்கோங்க. பென்னு வந்து எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்லை, பிளாக் மட்டும் வேண்டாம், மற்ற எந்த கலர் பென்னாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஒயிட் பேப்பர், கோடு போடாத வெள்ளை பேப்பர் ஒன்று வேணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னாசி பூ, உங்களுக்கு பிக்சரில் நான் காமிக்கிறேன், பார்க்குறீங்க இல்லையா? இந்த அன்னாசி பூ வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். ஏன்னா வீக்லி ஆனால் பிரியாணி நம்ம செய்யறக்கு இந்த அன்னாசி பூ கண்டிப்பாக தேவைப்படும். மசாலா ஐட்டம் செய்யறதுக்கெல்லாம் இந்த அன்னாசி பூ கண்டிப்பாக தேவைப்படும். இது வந்து நார்மலாக வந்துட்டு சமையலுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஒரு பொருளுக்கும் ஆன்மீக ரீதியாக பல கனெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நம்ம நினச்சிட்ருக்கோம் இதெல்லாம் சாப்பிட்ற பொருள் தான், சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் இதெல்லாம் பயன்படும் அப்படின்னு நினச்சிட்டு, அப்படிலாம் கிடையாது. பல பொருட்களுக்கு சயின்டிஃபிக் ரீதியாக பல பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கும். சயின்ஸ் ரீதியாகவும் இருக்கும், ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் வந்து கனெக்ட் ஆகும். இதனால இது நடக்கும் அந்த மாதிரி, சரிங்களா? அதனால் இந்த அன்னாசி பூ வந்துட்டு 5 5 எடுத்துக்கோங்க. 5 அன்னாசி பூ வந்துட்டு நமக்கு தேவைப்படும், சரிங்களா? அப்புறம் சோம்பு, நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அதையும் வந்து நான் பிக்சரில் காமிக்கிறேன். இந்த பாருங்கள். இப்போது இந்த சோம்பு வந்துட்டு எண்ணி எடுத்துக்கோங்க. 5 5 சோம்பு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் உங்களுக்கு இமேஜ் காமிச்சிருக்கேன், அது உங்களுக்கு என்னன்னு தெரியணுன்றக்காக வேண்டி காமிச்சிருக்கேன். பட் இவ்வளோலாம் நமக்கு தேவைப்படாது. 5 5 சோம்பு எண்ணி எடுத்துக்கோங்க. இந்த 2 பொருள் மட்டும் நமக்கு வேணும். இன்னொரு பொருள் நமக்கு தேவை. அது என்னென்னா, உங்கள் வீட்டில் ஏதாவது நீங்கள் கண்ணாடி பாட்டிலுக்கு மூடி போட்ட கண்ணாடி பாட்டிலோ ஏதாவது இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கள். கண்ணாடி பாட்டில் இருந்துச்சுன்னா அந்த மூடி போட்ட கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூட கழுகிட்டு கூட அதை திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி கண்ணாடி பாட்டில்லாம் இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாவோ ஏதாவது இந்த மாதிரி மூடி போட்ட மாதிரி ஒரு டப்பா ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் சொன்ன அந்த டைமிங் ஈவினிங் 6 மணிக்கு மேலே 11 மணிக்குள்ளே ராத்திரி, இந்த டைமிங்கில் நீங்கள் ஒரு ஓரமாக ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. இதுக்கு வந்துட்டு நீங்கள் சாமியெல்லாம் கும்பிடணும், விளக்கெல்லாம் வச்சு வழிபடணும் அப்படிலாம் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்லாம், பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, யார் வேணாலும் தாராளமாக இதை செய்யலாம். ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத யோசிங்க. எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா பணம் வேணும், இருந்தால் என்னோடய கடனெல்லாம் நான் ஷார்ட் அவுட் பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கலாம் மனசில். இல்லைன்னா எனக்கு இந்த வேலை கிடச்சா போதும், என் பிரச்சனையெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணிடுவேன் அப்படின்னு யோசிக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ முதல்ல அந்த ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நினைங்க. 2-3 விஷயம்லாம் யோசிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒன்று பண்ணுங்கள்.
இப்போ அந்த பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வெள்ளை பேப்பரை எடுத்து வச்சுட்டு அந்த பெண்ணையும் எடுத்து வச்சுட்டு உங்கள் மனசில் இப்போ 10 லட்ச ரூபா வேணும்னு நான் சொன்னேன்ல, அந்த பணம் உங்கள் கையில் கிடச்சிருச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். கிடைக்கல, பட் அது மட்டும் கிடச்சிருச்சு கையில், இப்போ உங்கள் கையில் 10 லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படின்னு இமேஜின் பண்ணி பாருங்கள், எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்கள் போகணும். ஒரு விஷயம் எனக்கு வேணும்னு நீங்கள் கேட்குறத விட அது கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சி நீங்கள் இதை எழுதணும். அதுதான் வந்துட்டு இந்த யூனிவர்ஸுக்கும் யூனிவர்ஸ் ஓரியன்டான விஷயங்கள் நம்ம செய்யும் போது பாசிட்டிவாக நினச்சி அது பண்ணும்போது நமக்கு இன்னும் வந்து அது நிறைய விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கும். சீக்கிரம் அந்த விஷயம் நடக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கும். சரிங்களா? அதனால் 10 லட்ச ரூபா பணம் எனக்கு கிடைச்சிருச்சு, மனசு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதணும். இப்போ ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும், ஆனால் அவருக்கு இன்னும் ஆகலை அப்படிங்கும்போது நான் நினச்ச மாதிரியே கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எழுதணும். சரிங்களா? வேலை கிடச்சிருச்சு, நான் வெளிநாடு வந்துட்டேன், நல்லபடியாக வெளிநாடு வந்துட்டேன், நான் நினச்ச மாதிரியே ஆம்பளை புள்ள எனக்கு பிறந்துருச்சு, இப்படி எழுதணும். நடந்துருச்சு, நடக்கணும்னு இல்லை, நடந்துருச்சு. அந்த மாதிரி அந்த சுச்சுவேஷனை ஹாப்பியாக ஃபீல் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பேப்பரில் வந்துட்டு எழுதணும். இவ்வளோதாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எழுதுங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயத்தை தான் எழுதணும். அந்த ஒரே விஷயத்தை 5 வாட்டி எழுதணும். அதாவது ஒன்றுக்கு கீழே ஒன்றாக அந்த பெண்ணை பேப்பரில் வச்சு எழுதுறீங்க இல்லையா, 1 2 3 4 5ன்னு போட்டு லைனாக போட்டு ஒரே விஷயத்தை 5 வாட்டி எழுதுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. வந்து ஒரு சூப்பரான ஒரு பவர் இருக்குங்க. என்னென்னா 5 அன்னாசி பூ, 5 சோம்பு, 5 வாட்டி எழுதுகிறோம். இந்த 5 வாட்டிக்கு இது என்னதுன்னா 5 மணி நேரத்தில் இது உங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இதில் இருக்குது. சரிங்களா? அதனால தான் 5 முறை நீங்கள் இதை எழுதி வச்சு 5 மணி நேரத்தில் விடை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்துட்டு இதை நம்பிக்கையோடு செய்யணும். சரிங்களா? எப்போவுமே வந்துட்டு நம்ம ஒரு விஷயத்தை நம்பி செய்கிறோன்னா அது நடக்குன்ற நம்பிக்கை ஃபஸ்ட்டு யாருக்கு இருக்கணும்னா நமக்கு தான் இருக்கணும். நடக்குமா நடக்காதா, சரி 10ஓட 11 இதையும் ட்ரை பண்ணுவோம் அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்கவே கூடாது. பாசிட்டிவான ஒரு மனநிலைமையில கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எழுதணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தேவையான ஒரு விஷயம், நம்பிக்கை அப்படிங்கிறது தான். இப்போ இது மாதிரி எழுதிருங்க. எழுதிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த பாட்டில் எடுத்து வச்சுருப்பீங்கல்ல, அந்த பாட்டிலுக்குள்ளே ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த 5 அன்னாசி பூ அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுருங்க. ரெண்டாவது 5 சோம்பு எடுத்து போட்டுருங்க. மூணாவது நீங்கள் எழுதி வச்ச பேப்பரை இப்போ உள்ளே போட்டுருங்க. இப்போ இந்த பாட்டிலை நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கோங்க. இது மோஸ்ட்லி 5 மணி நேரத்தில் விடை கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி குறிப்புகள் இருக்குது. சில பேருக்கு 5 நாள் கூட ஆகலாம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, டெய்லியும் காலையில் எந்திரிச்சு எந்திரிச்சு அந்த பாட்டிலை திறந்து அதில் இருக்க அந்த பேப்பரை எடுத்து கண்ணால் பார்த்து அதை நீங்கள் படிக்கணும் வாயால். நான் நினச்ச விஷயம் நடந்துருச்சு, 10 லட்ச ரூபா கிடச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷமாக ஃபீல் பண்ணி 5 வாட்டி அந்த வார்த்தைகளை நீங்கள் படிக்கணும். இது உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கிற வரை டெய்லியும் காலையில் எந்திரிச்சு எந்திரிச்சு அந்த பேப்பரை பிரித்து நீங்கள் அதை படிக்கணும். அவ்வளோதான். இதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க.
எவ்வளோ சீக்கிரம் நடக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இது என்ன பண்ணலான்னா, இந்த சோம்பு, அந்த அன்னாசி பூ இதெல்லாம் வந்துட்டு கால் படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த பேப்பரை வந்து நீங்கள் தூக்கி போட்டுடலாம். அது அதுக்கப்புறம் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அது யூஸ் ஆக போகிறதில்ல. அதையும் வந்து நீங்கள் கால் படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இவ்வளோதாங்க. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த விஷயத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன அந்த கிழமையெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, டைமிங் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you so much.